ஒவ்வொரு பகுதியாக முன்னாடி சொல்ல சொல்ல வேலையை தொடங்கிட்டு வராங்க இப்போ மொத்தமாக அறிவிக்கலை மொத்தமாக பெரிய கூட்டம் போட்டு அறிவிப்போம் இப்போ தஞ்சை இந்த திருச்சி பெரம்பலூர் மயிலாடுதுறை நாங்கள் இருக்கும் எனக்கு அறிவிக்கிறது இதுக்குன்னு வரல நான் கம்பி தெரியும் இடும்பவனம் கார்த்தியோட அப்பா இறந்துட்டாங்க அதுக்கு ஒரு படத்திறப்பு வரேன் அதுக்கு போகிறேன் அதோடு சேர்த்து இது சொல்லிட்டா நமக்கு நேரம் இல்லை இங்கே வேலையை இருப்பாங்க மற்ற பக்கம் நம்ம போகலாம் அதுக்காக தான் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்காது இது ஆ போடலாம் தொண்டர்கள் சொல்கிறாங்க அப்படியில் முதல்ல தெரிஞ்சுக்கணும் நான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சி தலைவர் ஆளு அப்படிங்கும்போது என்னுடைய பிரதிநிதிகள் என் தம் என் தம்பி தங்கைகள் போய் அங்கே பேசுவாங்க அது நான் இங்கே தான் நின்று வேலை செய்வேன் கடந்த காலத்தில் என் முன்னோர்கள் செய்த தவறு எனக்கு படிப்பினேன் இப்போ உதாரணமாக நான் வந்து சொல்கிறேன் எங்கள் அண்ணா இருக்காங்க வைக்கோன்னு அவங்க வந்து இந்திய இப்போ இந்த ஒன்றிய பாராளுமன்றத்துக்குள் பேசிய பேச்சை இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சட்டசபைகளை பேசியிருந்தார் அவரில் மிஞ்சிற தலைவரே இருந்துருந்தார் அவர் தொடர்ச்சியாக இங்கே கட்சி இருக்கும்போது மத்தியில் போய் போய் அங்கே போய் பேசுனதுனால இங்கே கட்சி பெரிய அளவுக்கு உயராமல் போயிடுச்சு அவர் மட்டும் சட்டசபைக்கில் பேசியிருந்தால் நீங்கள் கற்போட முடிப்பார் அவரை மிஞ்சிய தலைவரோ இருந்துருந்தோம் அப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு படிப்புனே இருக்கு இங்கே போய் ஒன்றும் இல்லை எம்பியா தம்பி கங்கையில் போய் அங்கே எப்படி பேசுகிறாங்கன்னு மட்டும்பாரு வேட்பாளர் அறிமுகத்தில் வந்து சாதிவாரியாக நீங்கள் ரொம்ப வெற்றி சாப்பாடு சாதிவாரியாக எது என்ன பண்ணுவோம் சாதி வாரி கணக்கெடுப்பீங்க சொல்லுவாங்க சாதி இப்போ நீங்கள் நீங்கள் என்ன ஒரு டாக்டர் நீங்கள் வருவீங்க என்ன கேட்கணும்ல இந்த இதாக மாத்திரை சாப்பிட்டு போறேன்னா செத்து பேர் மட்டும் நான் சமூக மருத்துவம் செய்கிறேன் அவர் உடற்கூறு மருத்துவம் செய்கிறாரு அது தேக நலனுக்கு தேச நலனுக்கு காலங்காலமாக எங்கள்கிட்ட முடிந்திருத்தவனுக்கும் வண்ணா இருக்கும் குயவருக்கும் குறவருக்கும் நீங்கள் சீட் கொடுத்துருக்கீங்களா யாராவது சட்டசபையில் ஒரு சட்டம் கொடுத்துன்னு பார்த்துருக்கீங்களா அப்புறம் ஆதி தமிழ் குடி அவனை அங்கீகரி நான் அங்கீகரிக்காமல் அப்புறம் இருந்து தமிழர்ந்து கட்சி வச்சுக்கிட்டு தமிழ் பேச்சு அமைச்சுட்டு இருக்கணும் குறவருக்கு சீட் கொடுத்துருக்கேன் நீங்கள் ஆதி தமிழ் குடி கொடுத்துருக்கேன் அவன் தானே ஆதி தாய்க்குடிய அவனுக்கு கொடுத்துருக்கேன் அப்புறம் என் இனம் சாராதம் எத்தனை பேர் அமைச்சராக இருக்கேன் இந்த சபைக்குள்ளே எங்கே இருக்கான் முடிதிருத்துற மருத்துவ குலத்தைச் சேர்ந்தவர் இருக்கிறான் உள்ளே நீங்க சொல்லுங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க இருக்கா இருக்கா தேவேந்திர இங்கே ஆதி தமிழ் குடி பறைய இருக்க அரசியல் சாசனம் கொடுத்த அங்கீகாரம் நீ என்ன கொடுத்துருக்க தனி தொகுதி ஒதுக்கப்படலைன்னா இந்த கட்சிகள் கொடுக்குமா யாராவது மனச்சான்றோட சொல்லுங்க பிறகு நீ யாருன்னு கேட்கணும் அதுக்கு தானே நான் வண்ணார் அப்படின்னு சொன்னால் இவன் அங்கீகரிக்கப்படலை அதுலேயும் புதர வண்ணார் இருக்கான் கவுண்டரில் குறும்ப கவுண்டர் இருக்காங்கல்ல வேட்டூர் கவுண்டர் எங்கே இருக்கியா முதல்ல வெள்ளால கவுண்டருக்கு இருக்கிற மாறு மதிப்பு ஆ ஆடு வைக்கிற குறும்ப கவுண்ட்ரு கொடுத்துருக்கிய அப்புறம் தெரிஞ்சாதே இதில் யார் அதில் யார் நிராகரிக்கப்பட்டிருக்கோம் அரசியல் அதிகாரம் இல்லாமல் அங்கீகாரம் இல்லாமல் கீழே கிடக்கிற தமிழ் சிமல் தாளை கிடப்போரை தற்காத்து நிற்பதே தம் தர்மம்ங்கிற எங்கள் தாத்தா வாயுந்தர் உங்களுக்கு உலகத்திலே உயர்ந்த மனிதன் யாருன்னா கீழே விழுந்து கிடக்கிறவனை தூக்குறதுக்கு எவன் குனிகிறானோ அவன் தாண்டா உயர்ந்த மனிதனுங்கிறான் அரசியல் அங்கீகாரமே இல்லாமல் நிராகரிக்கப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூக மக்களை முன்னேற்றாமல் அப்புறம் என்ன புரட்சி புரட்சியில் அப்புறம் என்ன சமூகம் மாறுதல் சமூக நீதி இருக்குது அப்புறம் நீங்கள் குடிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்க சொல்கிறோம் யார் நிராகரிச்சிருக்கா அப்போ இடஒதுக்கீடுன்னு முறை எதுக்கு வந்தது சொல்லுங்கள் நீங்கள் படித்த அறிஞர்கள் தானே எதுக்கு இடஒதுக்கீடு முறை வந்தது எதுக்கு வந்தது நான் பெற்ற தாய் அஞ்சு பிள்ளையை பெற்றிருக்கேன்னா எவன் சவள பிள்ளையாக ஒரு ரொம்ப நோஞ்சனாக இருக்குன்னா அவனுக்கு கூட ஒரு வாய் சோறு விட்டுவேன் அது தாயின் பே அன்பு அது மாதிரி தான் இந்த இடஒதுக்கீடு எவன் காலங்காலமாக நிராகரிக்கப்பட்டிருக்கான் கல்வி மறுக்கப்பட்டிருக்கு வேலை வாய்ப்பில் மறுக்கப்பட்டிருக்கு அரசியல் அதிகாரத்தில் அவனுக்கு இடம் இல்லை அவனுக்கு தேடி தேடி கொடுக்குறது தான் இடஒதுக்கீடு அதானே நாடு அதான மக்களாட்சி அதான ஜனநாயகம் அது இல்லாமல் என்ன கேட்குறீங்கன்னா கேட்டு தான் செய்கிறோம் இந்த இந்த கட்சியில் எத்தனை பேர் முத்திரையருக்கு இடம் கொடுக்குது நீ தனியாக சாதிக்கு கட்சி வச்சா சீட்டு கொடுப்பேன் உடையாருக்கு கொடுப்பேன் புரியுதா தேவேந்தர் கொடுப்பேன் கொங்கு வேளாள கவுண்டர் கொடுப்பேன் அமைதியாருங்க நீங்கள் நீங்கள் அப்போது அப்போது அது திரு அது வந்து இல்லாமல் பொதுவான ஒரு அமைப்பு யார் கொடுக்குறாங்க அதை பார்க்கணும்ல நீங்கள் வேற கேளுங்க சார் இப்போ ராகுல் காந்தி சொல்லியிருக்கேன் சாதி கணக்கு அவர் என்ன நேற்று கட்சி ஆரம்பித்தார் நாள் என்ன ஆழ்நிலை தியானத்தில் கோமால் இருந்தார் நினைவேற்ற நிலையில் படுத்திருந்தியில் இந்த நாடு விடுதலை பெற்ற காலத்தில் அரை நூற்றாண்டு அந்த நாட்டை ஆண்டதே யாரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் ஆண்டதே யாரு உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி உங்கள் அப்பா அப்புறம் நீங்கள் நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்னமோ இப்போ தான் அரை மயக்கத்திலேருந்து எழுந்த மாதிரி எல்லாம் போயிட்டு அதுவும் தேர்தல் வரும்போது எங்கள் மேலே பாசம் வருது மீனவர் பாசம் வருது விவசாயம் மேலே பாசம் வருது எல்லாம் நாடகங்கள் நீ என்ன போயிட்டு இருக்கிறீங்க வேஷத்தை எத்தனை நாளைக்கு போடுவீங்க இதெல்லாம் ராமேஸ்வரம் மணி அவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வராங்க அவங்க படைகள் செய்கிறாங்க இது சம்மந்தமாக திமுக ஆட்சி வந்த உடனே நாங்கள் எல்லாத்தையும் எந்த ஆட்சி செய்யும் யாருமே செய்யல அது சம்மந்தம் எந்த ஆட்சி செய்யும் எந்த எந்த ஆட்சி செய்யும் மாநில உரிமை அதற்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் முழக்கம் ஜனநாயக இது பாசிசம் வீழட்டும் இந்தியா வாழட்டும்னு இந்தியாவை வாழ வைக்க கிளம்பியிருக்காங்கிறது தான் வாக்கு செலுத்தி ஆளை வச்ச எங்களை வாழ வைக்கல இவர்கள்தான் எல்லை தாண்டி போனால் பேராசைப்பட்டு போகிறாங்கன்னு சொன்னவர் தான் அவங்க அப்பா தலைவர் கேரளாவில் எல்லை தாண்டி போகிறானா இல்லையா கேரள மீனவன் எல்லை தாண்டி போகிறானா இல்லையா இது கேள்வி ஏன் அவன் படகை பறிக்கலை ஏன் அவன் வளையை கிழிக்கலை ஏன் அவனை சிறை பிடிச்சி உள்ளே வைக்கலை ஏன் அவனை துப்பாக்கி வச்சு சுடலை ஏன்னா அவனுக்கு பெற்றவனே அப்பனா இருக்கான் அவன் மண்ணின் மகனே ஆண் மகன் உட்காந்து ஆள்றான் எங்களுக்கு மற்றவனே ஐம்பது வருஷமா இருக்கான் பிரச்சனை தான் சரி நான் நாற்காலியில் பிறகு தொற்ற சொல்லு ஒரு தடவை ஒரே ஒரு தடவை என் மீனவனை கைது பண்ணி சொல்ல காலையில் கையெழுத்து போட்டு பதவி விலைக்கு போயிடு தொட சொல்லு அவனுக்கு தெரியும் அதுக்கு வேறு மாதிரி விளையாடணும்ல விட்டுட்டு நீங்கள் வந்து தேர்தல் வரும்போது அப்படியே அப்படி ஒன்று மாணவர்கள் மீனவர்கள் பாதுகாப்புக்கு ராமேஸ்வரத்தில் கூட்டம் போட்டால் முப்பத்தொம்பது உறுப்பினரை கொண்டு போய் இந்த மீனவர் பிரச்சனையை பாராளுமன்றத்துக்குள்ளே பே நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுனது எத்தனை உங்கள் ஆட்சி காலத்தில் நீங்கள் காங்கிரஸோட கூட்டணி வச்சு ஆடும்போது மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்களா இல்லையா அப்போல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது வேற எதாவது கேளுங்கள் சிட்டிங் பிஜேபி போகணும்னு தோணியிருக்கு போயிருக்காங்க திடீர்னு போயிருக்காங்க இனி காங்கிரஸே இருக்காது இருந்து பயன் இல்லை ஒரு வேலை இங்கே போயாவது எதாவது நினச்சிருக்கலாம் அது வருகின்ற தேர்தல் அவங்களாவது காங்கிரஸாவது மூணு தடவை வாய்ப்பு கொடுத்துச்சு இந்த பாரதிய ஜனதா மாதிரி கட்சிகள்லாம் சேர்ற அன்னைக்கு செய்யும் அதுக்கப்புறம் செத்தா கூட செய்தி வருமானு தெரியாது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இதுவாது மூணு தடவை தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்துச்சு வருகிற பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் அது சம்பந்தமாக கருத்து எப்படி இருக்கும் எப்பவும் போல இருக்கும் வாக்கு எந்திர வச்சுக்கிட்டு வாக்குச்சு இது பண்ணும்போது அது எதையுமே மக்கள் கையில் இருக்காது ஒரு பொத்தான அளவுக்குனால் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அங்கே விளக்க ஏரியும் நானூறு இடம் முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் ஜி நாங்கள் வெல்லுவோம்னு ஐயா அமித்ஷா சொல்லும்போது எல்லாரும் என்ன இப்படி சொல்கிறாருன்னு நினச்சாங்க சரியாக முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இடம் பண்ணுறாங்களே இப்போ நானூறு இடங்கிறாங்க நீங்கள் வேணால் பாருங்கள் நானூற்றி அஞ்சு கூட வெல்வாங்களே வழியே அது குறையாது அவங்கக்கிட்ட இந்த கையில் நோட்டு பெட்டி இந்த கையில் ஓட்டு பெட்டி நம்ம எல்லோரும் அவங்களுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் முட்டி இவர் என்ன பண்ண முடியும் ஓன்னு அழைப்பு அழைப்பு வரும் அழைப்பு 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 வராமல் என்ன செய்யும் பேசுவாங்க அதெல்லாம் வந்து பொது மேடையில் கூப்பிடுவாங்க தனிப்பட்ட முறையில் சந்திப்பாங்க அவங்களும் ரகசியமாக வந்து சந்திப்பாங்க நாமளும் அதை ரகசியம் காக்கணும் இல்லைன்னா அது மனித மாண்பு இல்லை உங்களுக்கு தெரியும் நான் வேட்பாளரை அறிவிச்சு தனியாக போட்டிவிடும்போது அப்போ நீங்கள் முடிவெடுத்துருந்தோம் அவரை தனியாக தான் போட்டிடுவார்கள் ஆனாலும் பேசத்தான் செய்வோம் அது இவங்க வந்து பேசுனாங்க அவங்க வந்து பேசுனாங்கங்கிறது நாகரிகமாக இருக்குமா இது என்ன என்னை மன்னார்குடியில் கேட்டாக மயிலாப்பூரில் கேட்டாக மாயவரத்தில் கேட்டாக கூறு வியாபாரம் பார்க்கிற இல்லையா இதை இதுதான் இப்போ பேசுகிறேன் வாக்குச்சீட்டு முறையை அறிவார்ந்த பெருமக்கள் இந்த நாடுங்களும் ஆங்காங்கே தன்னார்வ அமைப்புகள் தேர்தல் ஆணையத்துக்கு முன்பு கூட போராடி எங்களை சுட்டுக்கூட கொண்டு சொல்லி போராடினதில் தலைமை தேர்தல் அதிகாரியே சொல்கிறார் ஓய்வு பெற்றவர் ஆமாம் இதுக்குள்ளே தவறு செய்ய நடக்க வாய்ப்பு இருக்குது அப்போ நீங்கள் வெளிப்படையாக உன்னை புரிஞ்சுக்கணும் உலகத்தில் எந்த நாடுமே இந்த வாக்கு எந்திர முறையை பயன்படுத்தலை மூணு நாடுகள் தான் பயன்படுத்திக்கின்றது இந்த நைஜீரியா பங்களாதேஷ் பெரிய நாடு இந்தியா இதில் பங்களாதேஷை விட்டுருச்சு கைவிட்டுட்டு அண்மையில் நடந்த தேர்தலில் வாக்குச்சீட்டு முறைக்கு போயிடுச்சு இந்த நைஜீரியாவும் இந்தியாவும் ரெண்டுமே ஊழலில் பெருத்து திளைத்த நாடு இந்த வாக்கு எந்திரத்தை நமக்கு தயாரித்து தர்ற மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற ஜப்பான் நிறுவனம் அதான் தயாரித்து தருது இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன் சேர்ந்து தயாரிக்கிறாங்க ஆனால் ஜப்பானே ப நமக்கு தயாரித்து தர்ற நாடே பயன்படுத்துறது ரஷ்யா பயன்படுத்துறல சீனா பயன்படுத்துறதில்லை அமெரிக்கா பயன்படுத்துறது இல்லை ஐம்பது மாகாணங்கள் ஐம்பது மாகாணத்துக்கு ஐம்பது நேரம் வித்தியாசம் இருக்குது அது பத்து நா பத்தே கால் பத்தரை பதினொன்று பிடி அவனே காலையில் ஆரம்பித்து இரவில் மாலையில் முடித்து எண்ணி கைகிட்டே எண்ணி வந்தால் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டுன்னு இந்த பொழுது முடிஞ்சு அடுத்த பொழுது கிளம்புறதுக்குள்ளே சொல்லிடலாம் நீ உரையாற்று நீதான் அமெரிக்கன் பிரசிடென்ட் அவனே டிஜிட்டல்னு பீத்திக்கிறில்ல நீங்கள் எண்ணியல் இந்தியான்னு பிரீத்துறீங்க அப்படி அப்படியே டெவலப்புங்கிறீங்க டிஜிட்டலுங்கிறீங்க தட்னா கிடக்கடான்னு போகுது நீங்கள் பாருங்கள் இந்த வாக்குப்பதிவு முடிஞ்சு இப்போ நாற்பது நாளை குறையாமல் பெட்டி பள்ளிக்கூடத்தில் போட்டு கிடக்கு கிடக்குமா கிடக்கு புரிதா இதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் எத்தனை தேர்தல் இருந்தாலும் பெட்டியை போட்டி தானே வைப்பீங்க அப்பது இந்த முறை ஒளியனை நான் இதுக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிற பெருமை கேட்குறேன் ஏன் தங்கச்சி என் தம்பி தேர்வு எழுத போகும்போது என் தங்கச்சி போகும்போது நீ மூக்குத்தியே கிளற்றியில் ஏன் கிளட்டுறியா நீட் எழுத போகும்போது மூக்குத்தியே எவ்வளோ பெருசு இருக்கும் இந்த மூக்குத்திக்குள்ளே விட்டு கொண்டு போயிட முடியும்னு நீ கழட்ட சொல்கிறேன் தோடு எவ்வளோ பெருசு கழட்ட சொல்கிறேன் உள்ளாடே கழட்ட சொல்கிறேன் தலைமுடியை விரித்து விடுறேன் ஒருவேளை சுடிதார் இதுவரை போட்டிருந்தால் இங்கே கையை வெட்டுறேன் இவ்வளவு சோதிக்கிற நீ அதில் விட்டு கொண்டு வர முடியுங்கிற ஒரு மூக்கத்து எவ்வளோ இருக்கும் பாருங்கள் இந்த பெரிய எந்திரத்துக்குள்ள ஒன்றும் கேட்க முடியாதுன்ற சந்திரமன்னுக்கு சந்திராயனை அனுப்புனியே அங்கே போய் அனுப்புனியா ஒரு அறைக்கில் இருந்து அனுப்புனியா இங்கே இருந்து அந்த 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 சந்திராயனை கட்டுப்படுத்தி இயக்கிற முடியுது அப்படின்னா நான் சீமான் அரணையில் இருக்க அவங்க அம்மாட்டை பேசுகிறத டெல்லியில் நீ ஒட்டு கேட்க முடியுதுன்னா பதிவு பண்ண முடியுதுன்னா இந்த வாக்கு எந்திரத்தில் ஒன்றால் ஹேக் பண்ணி பண்ண முடியாதா அப்புறம் என்ன நல்லா ஆட்சி நேர்மையான நேர்மையாளன் மக்கள் சந்தேகிக்கிறாங்க தூக்கி போடுவா பாக்சீட்டு முறைக்கு வா தேர்தலே நேர்மையான முறைகள் நடத்தலைங்கும்போது நேர்மையான ஆட்சி நடக்கும் அப்புறம் நீங்கள் ஏதாவது நிற்கிறீங்களா எலெக்ஷன் தேர்தல் வரும் தேர்தல் வரும் தனியாக போய் நான் நிற்க முடியாதுல்ல எங்கள் கட்சி போட்டிடுவோம் இளவங்கோடு ஐயப்பா பொன்முடி ஐயா இருக்காங்க அதெல்லாம் வைக்கும்போது தேர்தல் வைக்கும்போது உறுதியாக எங்கள் கட்சி போட்டிவிடும் ஒவ்வொரு தேர்தலையும் உங்க வாக்கு வருத்தப்படுறீங்களா இல்லை அடிப்படையில் ஒரு அந்த மாதிரி கோரிக்கை வந்துட்டே இருக்கானே கேட்கல இப்போ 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 ஒவ்வொரு கோரிக்கையாக தான் வைக்கிறோம் நம்ம இந்த சொல்கிறோம் இந்த வாக்கு எந்திரத்தை ஒழிச்சிட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்ன புதுசு புதுசாக எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம் எந்த ஒன்று முறையாக நியாயமாக நேர்மையாக நடக்குது நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு நீங்கள் சொன்ன விதியே சட்டசபை பாராளுமன்றத்தில் ஒரு விழுக்காடு வாக்கு பெற்றிருந்தால் அந்த கட்சிக்கு கொடுத்துருந்த சின்னத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எழுபத்தோரு வாட் ஓட்டு வாங்கியிருக்காரு ஒருத்தர் எரிவாயு எரி காற்று உருளை சின்னத்தில் அவர் ரெண்டு இடத்துல தான் போட்டிட்டு இருக்கார் கடந்த தேர்தல் என் சின்னத்தை எடுத்து அவருக்கு எப்படி கொடுத்த நான் வந்து தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்லி நின்றபோது தேர்தல் அறிவித்து பத்து நாள் கழித்து சின்னம் ஒதுக்குனேன் நீங்கள் தேர்தலே அறிவிக்காத போது அவருக்கு எப்படி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சின்ன தொகுதிக்கு எடுத்து கொடுத்தீங்க அவருக்கு எப்படி கொடுத்தீங்க இதெல்லாம் சேட்டை தானே அப்போ எங்கே இருக்குது எங்கே முறை இருக்குது எங்கே இருந்துச்சு நீங்கள் இதில் விகிதாச்சார அடிப்படைக்கு வாங்கினா வருவாங்களே அப்படின்னா எனக்கு இப்போ பத்து பதினஞ்சு உறுப்பினர் வேணும் ஒவ்வொரு கட்சியும் வாங்கி இருக்கணும் இப்போது இவர் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு வாங்குறாரு இன்னொரு வேட்பாளர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒரு ஆயிரம் வாங்கி வெல்றார் அவர் ஒரு உயிரிழந்துடுறார் உயிரிழந்துட்டார்னா நியாயமாக மக்களாட்சி சத்துவத்தில் அதிகமாக மக்கள் அங்கீகரித்து இவரை அங்கீகரித்து விட்டணும் இடைத்தேர்தலுங்கிறத நீக்கிட்டால் இவர் இவரை நியமிச்சுட்டு இவரை கொண்டு வந்துட்டிங்கன்னா மக்களுக்கு செலவு மிச்சம் நேரம் மிச்சம் உங்களுக்கு புரியுது நான் சொல்கிறது புரியுது இப்போ இவர் ஆயிரம் வாக்கு அதிகமாக வந்து இவர் இறந்துட்டார் அப்போ அவர் இல்லை அடுத்த கட்டத்தில் வாக்கு வாங்கினவர் யார் இவர் வந்துடுறாரு தானாக வந்துடுறாரு இப்போ முதல் முதல் பரிசு வாங்கினவன் ஊக்கமருந்து சாப்பிட்டுருந்தால் அவரை நீ நிராகரிச்சிடுற அவன் தகுதியில் வந்துடுறான் அப்போ முதல் பரிசு யார் ரெண்டாவதாக வந்தவன் அவனை தான் நீ அறிவிக்கணும் நீ மறுபடியும் இவ்வளவு வாங்கினவரை மதிக்காமல் அங்கீகரிக்காமல் தூக்கி வச்சுட்டு மறுபடியும் தேர்தல் யார் காசு இடைத்தேர்தலை திருவிழா மாதிரி நடத்துகிறான் ஒரு மாதம் மக்களை மந்தை மாதிரி அடைச்சி வச்சு சோறை போட்டு சாராயத்தை கொடுத்து கூத்த போட்டு அவனுக்கு காசு கொடுத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்து அந்த முறையெல்லாம் மிச்சம் நேரம் மிச்சம் செலவு மிச்சம் ஆடி நடிப்பு தான் அது சும்மா ஒரு படத்தை நடிக்கிறேன் அதனால் வச்சுருக்கேன் வேற என்ன செய்யுது நன்றி சார்